Velu, அன்னைக்கு பஞ்சவர்ணம் உன்னை பஞ்சாயத்துல நிறுத்தி விட்டால.
நிறுத்திருந்தா பரவாயில்லையே, கன்னத்துல இப்படி அடிச்சுட்டு விட்டா.
அவளை சும்மா விடக்கூடாது, பழிக்கு பழி வாங்கணும்.
ஆமா, பழி வாங்கணும்.
என்னென்ன பண்ணலாம்?
ஐடியா வச்சிருக்கனே.
என்ன ஐடியா?
அடே, பெரிய குழியா தோண்டணும், அதுக்கு மேல சத்தியப்பட்டு மூடிடணும். பஞ்சவர்ணம் வருவா, தங்கச்சி இங்க ஒண்ணு தோடு விழுந்திருக்கு, அது ஒன்னதான் பாருன்னு சொல்லணும். உடனே டபக்கு டபக்குன்னு ஓடியாருவா, டபக்கடின்னு விழுந்துருவா.
ஐயோ, கீழே வந்து அடிபட்டுருமே.
அடிச்சன்னா அவன் அடிச்சால.
ஆமா, மன்னிப்பு கேட்டா தான் உள்ள இருந்து வெளியே எடுத்து விடணும்.
மன்னிப்பு கேட்கலன்னா
அப்படியே விட்டுட்டு போயிருவோம்.
சிஸ்டர், நல்லா வேண்டிக்க. இது ராசியான கோயில். ஷாஜகான் மும்தாஜும் இங்கதான் வந்து சாமி கும்பிட்டு போறாங்களாம். உடனே கல்யாணம் ஆயிடுச்சான். உனக்கு ஷாஜகான் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கணும்னு வேண்டிக்க.
கிடைச்சிட்டாரு பிரதர், கிடைச்சிட்டாரு.
என்ன ஷாஜகானே கிடைச்சிட்டாரா?
இல்ல பிரதர், அம்மாவாசை அன்னைக்கு என்கிட்ட தகராறு பண்ணான்னு சொல்லல, அந்த நிக்கிறேன்.
அப்ப நான் வர்றேன்.
காசுங்க.
கையடியா, இந்த அதிரடி அம்பலத்தை பத்தி உனக்கு தெரியாது. ஒண்ணு
நிறுத்தியா? பெரியா கைய என்னையா பண்ணவன்? என் ஃப்ரெண்டு.
பாத்தியா என் செல்வாக்க?
அண்ணன் எள்ளு வாங்கி குடிச்சிட்டு காசு கொடுக்காம போறான், கேட்டா முறைக்கிறான்.
அப்படியா? இளநீ எவ்வளவுயா?
3 ரூபா அண்ணன்.
பிஸ்கோத்து காசு. இந்தாயா 10 ரூபா.
அண்ணன் இளநீ 3 ரூபா தானே?
இளநிக்கு 3 ரூபா, இவனை சீவறதுக்கு 7 ரூபா.
என்னது?
அதான் இனிமே இந்த வாயால இளநீ மட்டுமல்ல எதையுமே இவன் குடிக்க கூடாது. இந்த கண்ணால எதையுமே பார்க்க கூடாது, எந்த பொண்ணையும் பார்க்க கூடாது. இவன் அப்படி இழுத்துட்டு போய் என் எதிரிலேயே சீவு.
வாடா சீவிடுறேன். வாங்கிக்கடா. ஏன்னா
கேட்க மாட்டேன். ஐயோ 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 ஐயோ.
இந்தப்பா, அந்த லெப்ட் வாயோரமா ஒரு குத்து குத்து, அந்த லெப்ட் கண்ணுக்கு மேல ஒரு குத்து குத்து,
கண்ணு போச்சா?
அப்படி போட்டு
போய் மன்னிப்பு கேடுறா.
கேக்குறேன். மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க.
எழுந்துடுறா. வாய் கண்ணு கரெக்ட். நான் சொன்ன இடத்துல கரெக்டா அடிச்சிருக்கான்.
ஏயா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பட்ட பகல்ல பொம்பளை குளிக்கிறத எட்டி பாத்துட்டு இருப்ப?
ராத்திரில யாரும் குளிக்க மாட்டேங்கிறாங்களே.
குளிக்கிறது யார் தெரியுமா?
யாரு?
ரெண்டு கொலை பண்ணானே மாயாண்டி, அவனோட பொண்டாட்டி.
ஐயோ, நான் இல்ல, நான் இல்ல, என் கழுத்து.
இத பாரு, இந்த விஷயத்தை நான் மாயாண்டி கிட்ட சொல்லாம இருக்கணும்னா நான் சொல்றத நீ கேட்கணும்.
நீ என்ன சொன்னாலும் கேக்குற.
அப்ப என் பின்னாடியே வா. யோ, பின்னாடி வா. என்ன
பின்னாடி? நான் இப்படியா?
வேலு, அவசர அவசரமா சாப்பிடாதடா, விக்க போகுது.
இந்தா. யோ, ஏன் அழற?
நான் கோழியை திருடிட்டோம்னு பஞ்சாயத்துல விட போறேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இத பாரு, இந்த கோழியை நீ வித்து சாப்பிட்டாலும் சரி, வறுத்து சாப்பிட்டாலும் சரி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. யோ, இந்த கோழியை நான் தான் உங்ககிட்ட கொடுத்தேன்னு யார்கிட்டயாவது சொன்ன மாயாண்டி.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். இதுல ஆம்பளை கோழி எது, பொம்பளை கோழி எது? சரி, நானே பாத்துக்கிறேன்.
என்ன பதுங்கி பதுங்கி போறான்? நம்ம கோழியா இருக்குமோ? போய் பாத்துருவோம்.
20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32. 3 கோழியை காணமே.
வேலு,
3 கோழியை காணோம்.
இல்லையே, 2 கோழி தான் காணாம போயிருக்கோம்.
எப்படி சொல்ற?
கையில தான் ஒண்ணு வச்சிருக்கியே.
அடாடாடா, அப்ப 2 கோழி காணோம்.
அப்ப 2 கோழியும் தொலைச்சிட்டியா? அவ்வளவுதான் உன் வேலை போச்சு. நினைத்ததை முடிப்பவன்.
அவ்வளவுதான் என் வேலையா? ஐயோ, இப்ப 2 கோழிக்கு என்ன பண்றது? யாரு வீட்லயாவது 2 கோழி அமுக்கிடுவோம். ரெண்டு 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 வா கோழி, வேலை போயிருங்க.
அக்கா, வெட கோழி நல்லா தேய். அக்கா, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கோழியை வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? நல்லதா பார்த்து எட்டி பார்த்து வாங்கிட்டு வந்தேன். எனக்கு குடலு, ஈரலு, தலை, மூளை.
ஏண்டா உங்ககிட்ட இல்லாதெல்லாம் கேக்குறியா?
ஏயா, என் தம்பினா உனக்கு ரொம்ப கேவலமா போச்சா? என் தம்பி இன்னைக்கு வேலைக்கு போனா கூலி கைக்கு வந்ததும் உனக்கு பிடிக்குமேனு ஆசையா 2 கோழி வாங்கிட்டு வந்தாயா?
வாங்கிட்டு வந்தானா? பார்த்தா அப்படி தெரியலையே.
இந்தா இங்கதான் நிக்கிறான்
மாமா காப்பாத்துங்க.
இவனே.
என்னையா விஷயம்?
தலைவரே, கோழியை 40 நாள் வளர்த்து சாமிக்கு காவு கொடுத்தா நல்லதுன்னு சொன்னாங்க. 39 நாள் வளர்த்தாங்க. 40வது நாள் இந்த படுவாவி கோழியை திருடிட்டு வந்துட்டானுங்க.
அவனை கூட்டிட்டு போய் சாமிக்கு காவு கொடுங்க.
ஐயா, இவன் கோழியை திருடிட்டு பதுங்கி பதுங்கி வரும்போதே நான் சந்தேகப்பட்டேங்க. என் மச்சான் ஊர்ல இருந்து பொட்டை கோழி கொண்டு வந்தாருங்க. அது முட்டை போறதுக்கு முன்னாடி இவன் திருடிட்டாங்க. எங்கெங்க முட்டை?
முட்டையாவது மொட்டையாவது அதை உரிச்சு மசாலா தடவறாள.
மச்சான், ஐயோ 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 ஐயோ, கோழி போச்சே.
போய் நெஞ்சில அடிச்சுட்டு அழு. ஏய், மரியாதையா உண்மைய சொல்லு, இது திருட்டு கோழி தானே?
நான் திருடவே இல்ல மாமா.
பொய் சொன்னா கொன்னுடுவேன். சொல்றா.
ஒருத்தர் கொடுத்தாங்க.
யாரா?
கோழி விஷயத்தை யார்கிட்டயாவது சொன்ன மாயாண்டி.
ஐயா, யாரும் கொடுக்கல, நான் தான் திருடுறேன்.
உன்னை இப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டேன். உள்ளவா, மாறுகை மாறுகால் வாங்க.
ஐயா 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 ஐயா.
மாமா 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 அடிக்க மாமா மாமா விட்டுருங்க மாமா மாமா விட்டுருங்க.
கோழி திருடுறான்
நீங்க போங்க.
உன் முகத்துக்காக ஒரு கொன்னுடு. கோழி வாங்க கோழி.
அம்மாவாசை கோழி எல்லாம் திருடக்கூடாது. உன் நிலைமைய பாத்தியா? நீ தான் கோழியை திருடுன்னு அவங்க கிட்ட சொன்ன. மாமா உன்னை போட்டு அடிச்சு விட்டாரு.
உன் நேரப்பா ஏன் பேச மாட்ட?
ஆமா, இவ்வளவு அடி வாங்கியிருக்க ரத்தங்கத்தை ஒண்ணு வரக்கானமே.
உள்காயம்.
வெளிக்காய வேணுமா மாமா?
ஐயோ ஐயோ, என்னம்மா நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியா? கரெக்டா சொல்லிருவீல்ல?
சரிங்கண்ணா.
அண்ணாவா? என்ன ஒண்ணுன்னா இந்த வருமா, என் வாழ்க்கையே உன் கையில தான் இருக்குமா, காலை வாரி விட்டுறாத. வர்ற வர்ற.
அத்தான், இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். எத்தனை நாளைக்கு தான் நான் ஆத்தோரமும் ஜன்னலோரமும் ஏங்கிட்டு இருக்கிறது? நான் வாழ்ந்தா உங்களோட தான் வாழ்வேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன மன்னிச்சிருமா, நாம ரெண்டு பேரும் திசை மாறிய பறவைகள். என்ன மறந்துரு. என் இதயத்துல ஏற்கனவே ஒருத்தி குடியேறிட்டா. இனிமே நான் யாருக்கும் வாடகைக்கு விட முடியாது. அவ ஒருத்திக்கு தான் சொந்தம்.
ஆ சந்திராவா?
சந்திராவே தான். நான் ஆத்தங்கரைக்கு போனாலும் சரி, குளத்தாங்கரைக்கு போனாலும் சரி, சந்திராவை தான் நினைப்பேன். வதனமே சந்திர பின்பமே லலலலலாலே. யாருக்கும் வாடகைக்கு விட முடியாது. அவ ஒருத்திக்கு தான் சொந்தம்.
ஆ சந்திராவா?
சந்திராவே தான். நான் ஆத்தங்கரைக்கு போனாலும் சரி, குளத்தாங்கரைக்கு போனாலும் சரி, சந்திராவை தான் நினைப்பேன். வதனமே சந்திர பின்பமே லலலலலாலே. என்னது? பூக்கள் விழுந்ததா? நீ இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறுவான்னு நான் நினைக்கவே இல்லை.
என்னைக்கு நீங்க அந்த பொண்ணுகிட்ட உங்க இதயத்துல எனக்காக இடம் ஒதுக்கிருக்கேன்னு சொன்னீங்களோ, இன்னைக்கே நான் என்னையே உங்ககிட்ட கொடுத்துட்டேன்.
சந்திரா, சந்திரா,
என்னாச்சு?
உங்க அண்ணன்
அவரை நான் பாத்துக்கிறேன்.
ஆஹா.
அண்ணா
என்னம்மா என்னம்மா காதல் இருக்கிற லோல கலந்துட்டியா?
இழந்துட்டேன் பிரதர், இழந்துட்டேன். கம்மல கொலுசுனா வாங்கிக்கலாம், ஆனா என் கற்பையே பறி கொடுத்துட்டேன். என்ன ஒருத்தன் கெடுத்துட்டான்.
யாருமா அந்த அமாவாசை பையலா?
இல்ல,
வேற யாரு? யாரு சொல்லுமா?
உங்க முதலாளி ராஜலிங்கம்.
அங்க இங்க கைய வச்சு கடைசியில ஏன் மடியிலேயே கைய வச்சுட்டானா அவன?
அண்ணா, இது வெளியில தெரிஞ்சா என் வாழ்க்கையே போயிடும்.
ஆமா, கூட இருந்தே அவனை குழி தோன்ற.
இதுக்கு மேலயும் எனக்கும் அம்மாவாசைக்கும் கல்யாணம் நடக்குமா?
நடக்கும், நடக்கலன்னா நடத்தி வைக்கிற சிஸ்டர். என் சிஸ்டரை பத்தி முக்கியமான ஒரு மேட்டரை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன?
தெரிஞ்சோ தெரியாமலோ அவ ஒருத்தங்கிட்ட கெட்டு போயிட்டான். இதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்களை சொன்னா பொட்டுன்னு போயிடுவானுங்க. சரி, கெட்டு போன ஒருத்தனுக்கு அவளை கட்டி வச்சிட வேண்டியதுதான்.
வேணாங்க, இருக்கங்க, நானே கல்யாணம் முடிச்சுக்கிறேன்.
நீ இருக்கேங்கிறியா? இல்லப்பா, அவ கெட்டு போனவ.
ஓகே விடுங்க,
நீ கட்டிட்டு போனதுக்கு பின்னால உங்க குடும்பத்துல ஏதாவது சரிங்கிறியா?
பரவாயில்ல. சரி சரி சரி.
சரியா? அப்படி போடு. அமாவாசை, இந்த சந்திரனையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். ஷாஜகான் மும்தாஜ பாத்துக்கிட்ட மாதிரி என் சிஸ்டரை நீ பத்திரமா பாத்துக்கடா. ஏய், அது வேற பொண்ணு. இந்த சேட்டையெல்லாம் நீ என்கிட்ட வச்சுக்க கூடாது. என் சிஸ்டரை கண்கலங்காம பாத்துக்கிட்டானா நீ வேற பொண்ணு சொல்றியடா.
அதை விடுங்க. இவ்வளவு நாளா வளர்த்த எங்க அக்காட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. என் தம்பி பௌர்ணமி பாட்டமி இவங்கிட்ட கூட சொல்லல. உங்க தங்கச்சி கெட்டு போனவன்னு தெரிஞ்ச நான் கட்டிக்கிட்டேனே, அதை நினைச்சாதான் என் மனசு தாங்கல.
அப்படி போடு மச்சான். விதவைகள் மறுவாழ்வு திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி உனக்கு ஒரு அவார்டு வாங்கி தர்றேன். அவார்டெல்லாம் சாதாரணமா கிடைக்குமா? இப்படிப்பட்ட தியாகிகளுக்கு தான் கிடைக்கும் மச்சான். மச்சான், பாசமலர் மாதிரி என் கண்ணையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். கைய விட்டு நோண்டிராதரா.
அண்ணா,
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாய். உன் தொல்லை தாங்க முடியல, அவனை தனியா விட்டு வாங்கடா. இவனுக்கு கொடை ஒரு கேடு. வாடி நீ.
ஓஹோ, நீங்க என்னமோ கற்ப பறி கொடுத்துட்ட மாதிரி அழுவுறீங்க.
அந்த கற்பு தாண்டி என் நெஞ்ச உழுக்குது. ஏன்னா நான் கற்பு கரசண்டி, கற்பு கரச.
இங்க பாருங்க, 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பொண்ணு ஒரு பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா.
யாரு?
நான் தான் அந்த அயோக்கிய என்ன கெடுத்துட்டான்.
எப்படி?
அவன் மேல பொய்ய சொல்லி எங்க அண்ணனையும் அவங்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். நம்ம கல்யாணத்தையும் முடிச்சிட்டேன்.
அப்ப உன் கற்பு கடலையா? என் கற்பு கரசியே.
அத்தா வாங்க வீட்டுக்கு போலாம்.
வேணாம் வேணாம், குளத்துக்கு போவோம்.
எதுக்கு?
வாங்க. ஐயோ வாங்க, வணக்கம்ங்க.
ஏ துபாய் துபாய் பையா.
சலாம் சலாம் சையா.
சொய்யா சொய்யா.
ஏ அப்படி செய்யாதே, தேக்குக்கு பிடிக்காது, இப்படி செய்.
சரி இப்படியே வாங்க, இப்படியே வாங்க, உட்காருங்க.
அரே கொப்பரக்கா கொய்யா.
என்ன சொல்றீங்க?
ஏ குனிஞ்சு உட்கார சொல்லுது.
நானும் கொப்பரக்கா கொய்யாவா?
ஏ குனியாமலே உட்காரு.
அப்புறம்
அரே இவர்தான் துபாய் ஷேக்கு.
நீங்க?
I am Arabia cake.
சந்தனப்பட்டி அனுப்பிச்சிருந்தீங்களா? வரலீங்களா?
சத்தாரா சத்தாரா வத்தாரா வத்தாரா.
என்ன சொல்றாங்க?
தெரியாது.
அரே
தெரியும். ஏ நீ என்ன மரியாதை வச்சிருக்கிறே? நீ அனுப்புற சந்தன போட்டி வரல, வெத்தலை போட்டி வரல. துபாய் ஷேக் என்ன சாதாரணமா? அவர் துபாயிலே 1000 ஒட்டகம் மேய்ச்சி நிற்கிறாரு.
அவரே மேய்க்கிறாருங்களா?
அறிவு கெட்ட முண்டம் அவரா மேய்க்கி ஆள் வச்சு மேய்க்குது. உன் மேல கோச்சுட்டு சேக் துபாய்க்கு திரும்பி போறதுக்கு ரயில விலக்கி கேட்டாரு. அங்கே தண்டவாளம் இல்லாதாலே திருப்பி கொண்டாந்து கொப்பரக்கா கொய்யா.
இந்த ஒரு தடவை மன்னிச்சு கேக்கு, இனிமே அப்படி நடக்காத நான் பாத்துக்கிறேன்.
ஏ பஞ்சாதி கஞ்சாதி என்ன ராமக்கா?
கவுண்டகா வல்கா வல்கா வியாக்காக.
திருப்பி என்ன கேட்க வல்கா?
வளவளன்னு பேசாதே, வியாபாரத்தை முடிக்க சொல்லுது.
முடிச்சிடுவா. டேய் சந்தனப்பட்டி எங்கய்யா போறானா? டேய் ராமநாதா
வந்துட்டனுங்க.
ஏ குப்கோ, ஏ சைத்தான், பல்லு புடுங்கி வெளியேறி.
எதுக்கு?
துபாயிலே தண்ணி போடாத ஷேக் இவர் ஒருத்தர் தான்.
ஓஹோ.
ஏ பச்சா கல்கா பைசா.
என்னங்க ரெண்டு கிளாஸ் நீங்களே குடிக்கிறீங்க?
அவர் குடிக்காதெல்லாம் நான் குடிக்கி, அதுக்கு தான் சேக்க என்ன கூட்டியாந்துருக்கு. You go.
கவுண்டக்கா மீண்டும் மீண்டும் வல்காக.
என்ன ராமக்கா?
என்னது மீண்டும் மீண்டும் தமிழெல்லாம் பேசுறாரு?
ஏ மீண்டும் கோயிலா படம் இல்ல, அது அங்க நல்லா ஓடிச்சு, அதை பார்த்து இது கத்துக்கிருச்சு.
கவுண்டக்கா கிறிஸ்கா கியா ரேட்டுக?
ஏ தூக்கி பார்த்து ரேட்டு கேட்க சொல்லுது.
ரேட்டு அது அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல பார்ட்டி எல்லாம் முடிச்சுக்கலாம்.
பார்ட்டி கியா பார்ட்டி?
நீங்க மயில் டான்ஸ் பார்த்திருப்பீங்க, உயில் டான்ஸ் பார்த்திருப்பீங்க, இப்ப குயில் டான்ஸ்.